1400 ரூபாய் கழுவி இருக்கா? 1400 ரூபாய் கழுவி இருக்காப்பா?
வெள்ளை நெத்திலி, சர நெத்திலி, இது அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
1000. ஐயா, எனக்கு என் மீனை போடுமா, கருதி கொண்டு வரேன். என்னடா?
எவ்வளவு?
480.
ஒரு கிலோவா?
ஒரு கிலோ.
60 ரூபாய் கேள்வி.
எடைக்கா?
வேற 560 ரூபாய் கேள்வி. வேற 560 ரூபாய் கேள்வி.
1080, 1080, 1100, 1100 ரூபாய். 210, 210, 210, 200.
950 ரூபாய் கொடு. நான் இன்னும் எதுவுமே எடுக்க மாட்டேன். தம்பிக்காக வேண்டி விட்டுறேன். 950 ரூபா. 950 தான் அவங்களுக்கு நட்டம் வராது. 1000 ரூபாயில அதுலயும் தம்பிக்காக 50 ரூபாய் குறைச்சிட்டேன்.
1650, 650, 650.
2700 ரூபாய் கேள்வி.
1400. வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 65 நாள் லாஞ்சி கட்டு இன்னையோட லாஸ்ட். இன்னைக்கு தேதி ஜூன் மாதம் 15ஆம் தேதியோடைய எல்லா அந்த கட்டுகளாம் முடிஞ்சு போச்சு. எல்லா படகுகளுமே கடலுக்கு போயிட்டு அப்படின்னு சொன்னால் மீன்களுடைய விலை அப்படியே டவுன் ஆகும். அதாவது 600 650 ரூபாய்க்கு விற்ற மாவுலா 300 350 ரூபாய்க்கு போகும். இறால் வந்து 600 700 ரூபாய்க்கு போனது அப்படியே என்ன செய்யும், 300 400 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்துடும். அதனால் இனிமேல் நீங்கள் நினச்ச மீனை, மீன் பிரியர்கள் நினச்ச மீனை நினச்ச விலைக்கு மார்க்கெட்டில் போய் வாங்கி சாப்பிட்லாம். இன்னைக்கு லாஸ்ட் நாள், இன்னைக்கு என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். இதுக்கு அடுத்தது லாஞ்சியெல்லாம் கடலுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு மீன்களுடைய விலை எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
910, 910, 10 ரூபாய்க்கா சுசீலாக்கா? 50அப்பா, 50, 1000, 1000, வெறும் 1000, 1000, 1050, 1100, 110, 110, 120, 150, 150, 100, நான் கூறுறேன், உள்ளதை சொல்றேன்டா. 60, 60, 1160, 70, 80, 200, 200, 1200, 200, 200, 200, 1200, 1200. எக்கா கேள்வி இருக்கா? 1200, 200, 200. எக்கா எடுக்கா? எடு.
700 ரூபா, 700, 700 கேள்வி. 750, 750, 750, 750, 800, 800, 800 ரூபாய், 800, வெறும் 800 ரூபா, 800 ரூபா, வெறும் 800, வெறும் 800 ரூபா. இது மாதிரி பார்த்துக்க வாமல. 820, 820, 820 ரூபா, 820.
710, 150 ரூபா, 1100 ரூபா, 1200 ரூபா, 1250 ரூபா, 1250 ரூபா, 1250 ரூபா, 1250 ரூபா, 1300 ரூபா, 1350 ரூபா, 1400 ரூபா, 1400 ரூபா, 1400 ரூபா, 1400 ரூபா.
1400 ரூபா. அண்ணாமா, வைமா. 1400 ரூபாய் கழுவி இருக்கா? 1400 ரூபாய் கழுவி இருக்காப்பா? 1400 ரூபா அள்ளுமா. பெரிய அதிசயமா தான் பேசுவாரு. ஏ, அள்ளுமா.
எடுத்து அடுக்குங்கண்ணே, எடுத்து அடுக்குங்கண்ணே. 600 ரூபாய் கேள்வி. ஐயா, எடைக்கு தான் ஐயா தருவேன். 600 ரூபாய் கேள்வி. 10, 610, 20. ஐயா, கழிக்க மாட்டேன். 620, 30, 630, 40, 640 ரூபாய் கேள்வி. ஐயா, காசு விட்டுருங்க. அக்கா, கழி. அம்மா, உயிர் 650 எடுக்க மாட்டேன். 650 ரூபாய் கேள்வி. வேற 650. ஐயா, நண்டு 650. வேற 650 ரூபாய். வேற 650. வேற 650 ரூபாய். அம்மா, நண்டு எடுக்குமா? 680. வேற 680 நண்டு. 680 ரூபாய். வேற 680. வேற 680 ரூபாய். 680. அண்ணே, விட்டுறவா? அண்ணே, விட்டுறவா? கழிக்கவே மாட்டேன். 680. அல்றா. ஒரு ரூபா கழிக்க மாட்டேன்.
1750 கேட்டுக்க. 1750, 800, 1800, 850, 1850 ரூபா. ஏ, லாஞ்சு போல இன்னைக்கு தான் லாஸ்ட் நாளே கேட்டு வாங்கிக்க. 1850 ரூபா, 1000, 1900 ரூபா, 950, 2000 ரூபாய் கேளு. 2000 ரூபாய் கேட்டுக்க. 2050, 2050 ரூபா, 2050 ரூபா. ஏ, லாஸ்ட் 2100, 2100, 2100 ரூபா, 2100 கிலோ இருக்கா? 2100, 2100 கேட்டுக்க. 2100 கிலோ இருக்கா? 2100, 2100, 2100, 2100. காத்து புயல், வல்லை லாஞ்சி எதுவும் போல கேட்டுக்கா. 2100 மச்சான் கிளி விட்டுருவா. 2100, 2100, 2100 கேள்வி இருக்கா? 2100 கேள்வி இருக்கா? 150, 2150 ரூபா, 2150 ரூபா, 150 ரூபா, 2150 ரூபா, 150 ரூபா அள்ளுமா. ஏக்கா, டக்குனு கொஞ்சம் வாளி எடு.
20, 30.
30 வை.
ஏன் 30? 1430 மாமா. 40 ஆத்தா. ஆத்தா 40. 40 சும்மா இருமா. 40. 1440. 440. 440.
என்ன மீன்?
நெத்திலியா? நெத்திலி.
என்ன நெத்திலி?
சரியா? வெள்ளை நெத்திலி அப்பா, சட நெத்திலி.
வெள்ளை நெத்திலி, சட நெத்திலி இது.
சட நெத்திலி.
அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
1400.
1450 ஒரு வேற.
440. உனக்கு வைக்கவா? 10. எடுமா, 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 எடுமா.
அண்ணா, இதை போடு.
எடு. அது கறிக்கு. அள்ளுமா நீ, அள்ளுமா, அள்ளுமா.
எனக்கு போடு. சரி, 100 ரூபா, 100 ரூபா வாங்கிக்க, 100 ரூபா வாங்கிக்க.
ஏ, அள்ளுமா.
அள்ளுமா மீனை முத.
ஏடா, பேச மாட்டியா இத? காட்டு.
மனசாட்சி, நான் விலை என்னன்னு வித்து
காசு எடுமா.
காசு எடுமா முத.
டென்ஷன் ஆகாத.
காலையில இருந்து ஒரு இப்பதான்
வலை இப்பதான் ஒரே ஒரு ஏலம் போட்டுருக்கு, அதுக்கு சண்டைக்கு நிக்கிறேன்.
ஒரே ஒரு ஏலம் இப்பதான் போட்டிருக்காங்க.
வேலையை வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனை விலை ஏற்றி
ஆ, வாங்கிக்கிறேன் மச்சான்.
ஏய், குமாரு, ரொம்ப சண்டை போடாதடா. கண்ணாடி.
அப்ப 1420, 20 ரூபா கழிப்பு, 1500. உனக்கு 100 ரூபா.
பைய எடுமா. ஏ, பைய எடுமா, காசு எடுமா.
வாங்கினா
ஏ, வலை வாங்க போகணும், எடு.
சும்மா இருக்கு, சும்மா இரு.
நீ எவ்வளவு கொடுத்துருவ?
என்னம்மா எடுக்க?
மையே தார தார.
மண்டை பொழந்துருவேன். என்னடா எடுக்க காசு? ஏன் 90 ரூபா கழிக்க மாட்டேன், 90 கழிக்க மாட்டேன்.
ஏன் 50 ரூபா கொடுக்குற?
200 ரூபாய் 400 ரூபாய் கொடு, 40 ரூபாய் கொடு.
உனக்கு கஷ்டம் என்ன வேலை பாக்குற?
ஐயா எனக்கு என் மீனை போடுமா, கருதி கொண்டு வரேன்.
உனக்கு கஷ்டம் இல்ல.
என்னடா 40 ரூபாய் கழி.
மனசாட்சி நீ மனசை பார்த்து சொல்லு. பாத்தியாடா மனசு ஏழை அல்ல விட அமைஞ்சல கொண்டா
காசை புடிமா நீ. இதெல்லாம் பேச்சு இல்ல. நீ எடு காசு, 400 ரூபா கொடு, 40 ரூபாய் கழி.
விலை கூட விற்கிறது 1500 ரூபாய் முடியுது. புடி மனசாட்சியை செய்ய, மனசாட்சியை பொடு.
சொல்லித்தானே சொல்றேன். குறப்பு இல்லைன்னு சொல்றானா அதை பாரு.
பொறுப்புல விலைய பத்தியா?
இது பேச்சா?
போட்டுகள்லாம் கடலுக்கு போகலைன்னு சொன்னாலே இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் ஒரு தன்னிச்சையான கூட்டம். அலை உரண்டு தான், அலை மோதி தான் வரும். ரெண்டு யோசிச்சு அள்ளி அள்ளி கட்டுங்க.
ஓட்டு வந்தவனா அப்ப சின்ன வீட்டில் இருக்கிறேன்னா
கேளுங்க எவ்வளோன்னு.
எவ்வளவு?
இதெல்லாம் கிடக்குறா. 480.
480.
ஏன் அவ்வளோ எவ்வளவு?
480 ஒரு கிலோ.
ஒரு கிலோவா?
அதுக்கு அடி முடியும்.
70 70 70 போடுங்க போடுங்க 70.
என்ன வட்டி அதுல ஒரு வட்டி வாங்கிருங்க.
480 ரூபாய்க்கு அப்படியே எடை போட்டு வாங்குற கொண்டு வர்றாரு. எடைக்கு அப்படியே பார்த்துக்க.
550 ரூபாய். அப்பவே 550 ரூபாய் சொல்லிட்டுறான். சொல்லாம கூடுவேனா? 555, 555, 60, 560 ரூபாய் கேள்வி.
எடைக்கா எப்படி?
வேற 560 ரூபாய் கேள்வி. வேற 560 ரூபாய் கேள்வி.
எடைக்கா ஒரு கிலோ.
560 வேற ஆள் கேள்வி. நான் உட்காந்து வீடியோ எடுத்துக்கிறேன். 560 ரூபாய் கேள்வி. வேற 560 ரூபாய் கேள்வி. 560 ரூபாய் கேள்வி. வேற 560 ரூபாய் ஒரு நேரம். 560 ரூபாய் கேள்வி கிடையாது. 560 ரூபாய் கேள்வி. வேற 560 ரூபாய் கேள்வி. வேற 500 வைக்கிறோம்னா வையே, இல்லைன்னா விட்டுரு. 60 வேற ஆள் கேள்வி. 560 அவரு போயிட்டு போறாரு, எனக்கு என்ன இருக்கு? நான் தெரியாம சொல்லுவேனா? 560, 65, 565. அண்ணா கேள்வி இருக்காங்க பாருங்க. 565. அக்கா கேள்வி இருக்காங்க பாருங்க. 565, 565 ரூபாய். 565 ரூபாய் கேளுங்க. முரளு முரளு.
ஆமா
565 ரூபாய். 565.
வாங்க.
வேற 565. இன்னும் விடலாமா? 565, 565 ரூபாய் கேள்வி இருக்கா? 565 ரூபாய் இருப்பா. 565 ரூபாய் கேள்வி. வேற 565, வேற 565 ரூபாய் விட்டுறவா? 565, 565 ரூபாய். வேற 565 கொண்டு வா.
என்ன பிளாஸ்டிக் எடைக்கு மட்டும்
அப்படியே எடையை போட்டு அப்படியே காசு கையில் கொடுத்துருந்தேன். எத்தனை கிலோ இருக்கோ ஒரு கிலோவுக்கு விலை.
10 சரியா பாருக்கா. 1010, 1010 ரூபா, 1010. ஓடியாங்க வியாபாரி, எடுத்து பாருப்பா. துடிக்க தெரியுதா? 1010, 1010 ரூபா, 1010. அண்ணா இங்கிட்டு வாங்க. 1010, 1020, 1020, 1020, 1020, 1020. செல்வி 1020, 1080, 1080, 1100, 1100 ரூபா, 1100, 150, 150, 150, 150.
சத்தமா குருங்கப்பா, சவுண்டு உள்ளே போகுது.
150, 1150, 150, 150, 150,
இல்ல கொழிஞ்சால பார்த்தோன்னே சவுண்டு கூடன்னு பார்த்தேன்.
அப்பா என்ன 150?
1150, 150, 160, 160, 160. மீன் வராது பாத்துக்க. 160, 170, 170, 210, 1210, 210,
1210.
170.
210, 210.
இந்த பேப்பொழிச்சிட்ட மீனை விட்டு போறதுக்கு நான் பேப்பாயிலா அல்லையா?
1210. பாத்துக்க. 1210, அதே 30, 230, 230, 250, 250, 260, 260, 260, 260 எடுமா.
வருவாப்ல வருவாப்ல. முடிஞ்சு முடிஞ்சு.
என்ன மறுபடியும் எடுக்கிறீங்க?
நான் எந்த மீன் எடுத்திருக்கேன்?
அந்த ஒன்றை போடுங்க.
குழம்பு கொண்டு வர முடியும்.
கிலோ எடுக்க வேண்டியதானே?
கழுத எடுத்து போடு, கழுத எடுத்து போடு.
அப்பாட்ட கழுதா ஒப்படைக்க வேண்டியானே? நான் தான், நான் தான்.
ஐயா ஏன் கோவத்துக்கு போட்டீங்க?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, எடுத்து.
1050 ரூபா. 950, 950 இறாலு. 950க்கு 950, 900, 900 ரூபா, 900, 900. அந்த இறாலு 900 ரூபா, 900. இறாலுன்னு சொன்னோன்னு அப்படியே நாலா 5 அடி தூரத்துல நிற்குது கையில்.
ஒரு நாளைக்கு பணத்தை விட்டு பார்க்க வேண்டியதானே?
900 ரூபா, 900. இறால் எடுக்க மாட்டேன், இறால் எடுக்க மாட்டேன். 900, 900 ரூபா, 900 அண்ணா, 900, 900 ரூபா, 900, 900 ரூபா.
பணத்தை விட்டு பார்க்க வேண்டியதானே?
இறால் எடுக்க மாட்டேன். 900 ரூபா, 900, 900, 900 ரூபா.
10 கிலோ எடுத்து வச்சு.
வாங்க, 900, 900 ரூபா, 900 வாங்க, 900, 900 ரூபா வேணுமா? 1000 ரூபா கொடுத்துலாம். அப்படியா? சரக்குலாம் எதுவும் எடுக்க மாட்டேன். 800 ரூபாய்க்கு வராது தம்பி. 1000 ரூபா தான் கொடுக்க முடியும். நட்டம் வரும், கம்பெனி நட்டம் வரும். தம்பிக்காண்டி தான் சொல்றேன். என்னத்த நட்டம் வரும் தம்பி. 950 ரூபாய் கொடு. நான் இன்னும் எதுவுமே எடுக்க மாட்டேன். தம்பிக்காக வேண்டி விட்டுறேன். 950 ரூபா. 950 தான் அவங்களுக்கு நட்டம் வராது. 1000 ரூபாயில அதுலயும் தம்பிக்காக 50 ரூபாய் குறைச்சிட்டேன்.
610 ரூபா, 650, 1650 ரூபா, 1650, 650, 650 ரூபா, 1650 ரூபா, 1650.
1650 ரூபா. 1650 ரூபா. 650. ஐயா, அங்கே கேள்வி 650. 1650 ரூபா அங்கே கேள்வி. 1650 ரூபா. 1650 ரூபா. அப்படிலாம் எடுக்க மாட்டாங்க. 660. 660. 1660 ரூபா. 1660. 1660 ரூபா. 660, 70. 670 ரூபா. 1670 ரூபா. 80 ரூபா. 1680 ரூபா. 1090. 1690 ரூபா. 1690 ரூபா. 1690. 1650 ரூபா. 1650 ரூபா. கொண்டாங்க. போட்டுக்காங்க காசு இல்லை.
அது வந்து 2 மணி 3 மணி வரை வச்சு தனியாக
நவுலப்பா. 2000 ரூபாய் அக்கா கேள்வி. எனக்கு 2000 ரூபாய் கேள்வி. வேற 2000 ரூபாய் கேள்வி. 10 அண்ணன். 2010, 2100 எங்க அண்ணன். 2200 எங்க அண்ணன். 2300 ரூபாய் கேள்வி. 350. 2350 ரூபாய் கேள்வி. 400 ரூபாய். 400 ரூபாய் கேள்வி. 2450. 2450. 2500 ரூபாய் கேள்வி. வேற 2550. வேற 550. 550 ரூபாய் கேள்வி. 2550. 600. 650. 700. 2700 ரூபாய் கேள்வி. 2700 ரூபாய் கேள்வி.
50, 250, 300, 1000 நில்லுங்கம்மா. 1350, 1350, 1350. வேற ஆளுமா கையில கடிச்சிடாம. 1350.
கையில கடிச்சிடாம, யாகலப்பா
1350, 1350 இருக்குது வரேன். 1350, 1350.
ஏலம் எதுக்குரிய அப்ப இங்க ஏலம்?
1500 ரூபாய் கேட்குற, 1350 கொடுக்குறியா?
நல்லா எடு. தூண்டி விட்டு.
1500 அந்த அம்மா கடிச்சல. என்னப்பா சொல்லுங்கப்பா. என்ன போ? ஏ, நண்டு. 700 ரூபாய் கேட்டு கொடுக்காம இங்க கொண்டு வந்திருக்காரு. 500 ரூபாய். சரி, அவர் கேட்ட கேள்வி போடுறோம். 700, 700, 700, 700, 710, 710, 710, 710, 710. யாரு பாத்துக்கிறேன்? உயிர் நண்டு தான், கனவு அடக்கு. அண்ணா, இங்கிட்ட வா. 720.
எவ்வளவு?
கிலோ 350 ரூபா.
அது என்ன செய்ய போகுது?
கருப்பு.
நல்லா ஓடுது. 1350 ரூபாய் மயத்தை தருவார். 1400, 1420.
மயத்தை தர மாட்டாரு. போடான்ட்டு நல்லா கேட்டுல அப்புறம்.
எவ்வளவு? 1300-ஆ? 1400-ஆ?
இப்ப அடுத்த வார்த்தை ஏதாவது கெட்ட வார்த்தை.